மற்றவர்கள் தானம் கொடுக்கும்போது, இதுவரை நான் ஏதேனும் புண்ணியம் செய்திருந்தால் அந்த புண்ணியம் இந்த காளையை வந்து சேரட்டும் என்று தானம் கொடுத்துவிட்டு சென்றாள். பின் அந்த காளையின் ஆன்மா யமதர்மராஜாவிடம் கொண்டு செல்லப்பட்டது. காளையின் ஆன்மாவிடம் யமதர்மன், இதுவரை நீ முற்பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்துமே ஒரு விலைமாது உனக்கு தானமாக கொடுத்த புண்ணியத்தின் பலனால் தீர்ந்தது என்றார். பின் மறுபடி அந்த காளை ஒரு உயர்ந்த பிராமணனாக பிறந்தது. அவனுக்கு முற்பிறவியின் ஞாபகமும் இருந்தது. அதனால் அவன் தனக்கு புண்ணியத்தை தானமாக கொடுத்த விலைமாதுவை தேடிச் சென்றான். ஒரு வழியாக விலைமாதுவை கண்டுபிடித்து தன்னை பற்றி அறிமுகப்படுத்தி நடந்தவற்றை கூறுகிறார். என்னை நரகத்தின் பிடியில் இருந்து காப்பாற்றும் அளவிற்கு நீங்கள் செய்த புண்ணிய காரியம் என்ன என்று கேட்கிறார். அப்படி என்ன செய்தேன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஐயா, இந்த கூண்டில் இருக்கும் கிளி ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கும். அதை நான் தினம் கேட்டுக்கொண்டே இருப்பேன். அதை கேட்டதிலிருந்து என் மனம் தூய்மையடைந்தது.